OG கடப்பாறை versus new கடப்பாறை, மும்பை இந்தியன்ஸும் சன்ரைசர் ஹைதராபாத்தும் மும்பை வான்கடே ஸ்டேடியமில் மோத போகிறாங்க. அதாவது சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து நான் அவங்கள நியூ கடப்பாறைன்னு சொல்லுவேன், மும்பை இந்தியன்ஸை OG கடப்பாறைன்னு சொல்லுவேன். ரீசெண்ட் பாஸ்ட் டைமில் SRHக்கு அந்த ஒரு நேம் வந்துருச்சு, கடப்பாறை பேட்டில். ஸோ ப்ளஸ் கிளாசினுக்கு ஒரு கடப்பாறை கிளாசின் அப்படிங்கிற ஒரு நேமும் இருக்குது. ப்ளஸ் இந்த போன வருஷம் SRH Mumbai இந்தியன்ஸும் மோதினாங்க. ரெண்டு கிளாஷுமே நல்லா இருந்துச்சு. ஒன்று போன வருஷம் ஹர்திக் பாண்டியா வாலண்டியராக MIக்கு வந்து கேப்டன்சி கேட்டு அவர் அங்கே வந்து அகமதாபாத்தில் உத வாங்கினதுக்கப்புறம் திரும்பி ஹைதராபாத்தில் SRH மாப்பாக்கெல்லாம் உள்ள கூப்பிட்டு வந்து செம்மையாக உத வாங்கினார். திலக்கவமா 50 அடிச்சுட்டு நான் இருக்கேன் அப்படின்னு அவர் சொன்னதெல்லாம் மறக்க முடியாது. பட் அந்த மேட்ச்சில் வந்து கேப்டன்சி சூப்பராக பண்ணி பவுலர்ஸ்க்கு சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணி SRH win பண்ணுவாங்க. பட் அந்த 277 SRH அடித்து அதை சேஸ் பண்ணிட்டு போன மும்பை இந்தியன்ஸ் அதெல்லாம் மறக்க முடியாது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது மும்பை வான்கடேயில் செகண்ட் ஹாஃபில் மேட்ச் ஒன்று நடக்கும். 174 டார்கெட்டு. சூரியகுமார் யாதவ் 100 அடிப்பார் அந்த மேட்ச்சில். ஸோ என்னதான் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து போன வருஷம் ரன்னர் ஆகி அவங்களாம் 250 270 ஒரு மாதிரி கடப்பாறை பேட்டிங் இல்லைன்னா டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா இப்படிலாம் இருந்தாலும் பட் மும்பை இந்தியன்ஸ் ஆக்சுவலி கடப்பாறை சைடு இப்பவுமே அவங்க கடப்பாறை சைடு தான். அது போன மேட்ச்சில் அவங்க வின் பண்ணதுலேருந்து அதுக்கு முந்தின முந்தின மேட்ச்சில் இப்படி தாண்டா இருக்கணும் சேசிங்னா, இதாண்டா இன்டென்ட் அப்படின்னு காமிச்சிட்டு போனாங்க. ஸோ டெஃபினட்டாக மும்பை இந்தியன்ஸ் தான் OG கடப்பாறை. இவங்க வேணா இப்போ புது கடப்பாறையாக வேணா இருந்துட்டு போட்டோம். பட் இந்த ரெண்டு டீமும் மோத போகிறாங்க. ஸோ OG கடப்பாறையா இல்லை நியூ கடப்பாறையா அப்படிங்கிற கேள்வியோட இந்த IPL 2025ல கிரிக்கானந்தாவும் டெக்கத்லாலும் சேர்ந்து நம்ம கிரிக்கானந்தாஸ் கிரிக்கெட் ஷோவில் ஒவ்வொரு மேட்சோட ப்ரிவியூலையும் நம்ம கேள்விகளை கேட்டு பரிசுகளை வழங்கிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இந்த மேட்ச்ல யார் ஜெயிப்பா, இந்த மேட்ச்ல யார் அதிக ரன் அடிப்பா, இந்த ரெண்டு கேள்விகளுக்கு சரியா பதில் சொல்றவங்க நான் ஒருத்தரை தேர்ந்தெடுத்து அவங்களுக்கு டெக்கத்லான் பரிசு நான் கொடுப்பேன். இத்தனை நாள் வின் பண்ணவங்க ரீசெண்ட் பாஸ்ட் டைமில் எனக்கு மெசேஜ், DM, Instagram please பண்ணுங்க. பண்ணாமல் இருக்கிறீங்க, உங்கள் பரிசு நானே வச்சுக்கிட்டுமா? DM பண்ணுங்க சாப்.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனால் நோ பால் போட்டால் 7 பால்.
போடு IPL பாப்பியா?
ஜெயலலிதா லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன், இந்த IPL 2025ல டிராகனில் மும்பை வான்கடேயில் நடக்க போகிற Mumbai Indians versus Sunrisers Hyderabad மேட்சோட pre analysis and fantasy prediction பார்க்க வந்திருக்கிறீங்க. இந்த ஸ்பெஷல் கிரிக் ஆனந்தாஸோட கிவ்அவே ஸ்பான்சர் டெக்கத்லான். எப்படி இவங்க OG கடப்பாறை நியூ கடப்பாறை அப்படின்னு பேர் வாங்கியிருக்கிறாங்களோ அதே போல் நீங்கள் வந்து டெக்கத்லான பொருள் வாங்கலாம், சும்மா கடப்பாறை மாதிரி அது பாட்டுக்கு கடை கடன்னு நம்மக்கிட்ட கடந்துக்கிட்டே இருக்கும், உடைக்கவே முடியாது, நீடித்து உழைக்கக்கூடிய பொருட்கள் டெக்கத்லானில் கிடைக்கும். ஸோ இப்போ நம்ம pitch report, weather report, toss ரிப்போர்ட்குள்ளே போகும்போது வேன்கடையில் வந்து நம்மளுக்கு பிச்சு வந்து ரெட் சாயில் தான் கொடுப்பாங்க எப்படியுமே. பிளாக் சாயில் போட்டாலுமே வந்து சின்ன பவுண்ட்ரி அப்படிங்கிறதுல ரன் ஃபெஸ்ட்டு. ரெட் சாயில் போட்டாங்கன்னா இனிஷியலாக மூவ்மெண்ட்டு ஸ்விங்கு இருக்கும், அப்புறம் விக்கெட் போக போக பார்த்தீங்கன்னா செட்டில்டு ஆகும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ரன் ஃபெஸ்ட் தான். வழக்கமாகவே IPL summer நீங்கள் ரெட் சாயில் பிளாக் சாயில் எது வேணாலும் போட்டுக்கோங்க. பட் வான்கடேலாம் ரன் ஃபெஸ்ட் குறைஞ்சபட்சம் 180வது அடித்து திரும்பும். அதிகபட்சம் நீங்கள் எவ்வளோ வேணாலும் அடிச்சிங்க, பட் குறைஞ்சபட்சம் 180வது அடித்தாதான் உங்களால் ஓரளவு டிஃபெண்டாவது பண்ண முடியும், ஒரு ஃபைட்டாவது பண்ண முடியும். 180 அப்படிங்கிறதே 10வது ஸ்கோர் தான் மும்பை வான்கடேயை பொறுத்த வரைக்கும். பட் இங்கே வந்து டாஸை பொறுத்த வரைக்கும் டாஸ் எந்த டீமுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ட். மும்பை இந்தியன்ஸ் பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு சேசிங்கோ ஃபர்ஸ்ட் பேட்டிங்கோ அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ எஸ்ஆர்ஹெச்சுங்க சேசிங்கோ ஃபர்ஸ்ட் பேட்டிங்கோ பிரச்சனை கிடையாது. ஆனால் மும்பை இந்தியன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா போன மேட்ச் வந்து டிஃபெண்ட் பண்ணி வின் பண்ணாங்க. பட் அதுக்கு 2-3 மேட்ச்லாம் பார்த்தீங்கன்னா சேஸ் பண்ணி தோத்தாங்க. ஒரு ஜிடி கிட்ட சேஸ் பண்ணி தோத்தாங்க, எல்எஸ்ஜி கிட்ட சேஸ் பண்ணி தோத்தாங்க. அதனால அவங்க ஃபர்ஸ்ட் பேட்டிங் தான் பண்ணணுமாலாம் இல்லை, சேஸ் பண்ணி கூட அவங்களால வின் பண்ண முடியும். பட் ஆனால் அவங்களுக்கு பவுலிங் கூட நல்லா கை கொடுத்தது அப்படின்னா டெஃபினட்டாக அவங்களை எந்த விதமான ரெசிஷனும் பாதிக்காது. ஸோ இந்த டீம் டாஸை டிபெண்ட் பண்ணி கிடையாது. ஆனால் எஸ்ஆர்ஹெச்சுக்கு டாஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். பட் எஸ்ஆர்ஹெச் டாஸை தாண்டி வேறு சில ஃபேக்டர்ஸ் இருக்குது, அதை பேச போகிறோம். ஸோ இதுதான் pitch report, weather report, toss report பொறுத்த வரைக்கும். இப்போ அடுத்ததாக Playing 11 உள்ளே வெளியே, அப்புறம் பேட்டில் நேருக்கு நேர் இதுக்குள்ளே போயிடலாம். Playing 11 ரெண்டு டீம்லேயும் மாற்றம் கிடையாது, ஓகேங்களா? அதை மட்டும் நான் சொல்லிக்கிறேன். ரெண்டு டீமே போன போன மேட்ச்சில் வின் பண்ணிட்டு வந்தாங்க, அதனால மட்டும் கிடையாது, மாற்றம் இருக்காதுன்னு நான் எக்ஸ்பெக்ட் பண்ணுறேன். ஒன்று, இந்த பக்கத்தில் பேட்டில் நேருக்கு நேர் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இப்போ ரெண்டு டீமையும் நம்ம பார்க்கும்போது நான் டாஸை பற்றி சொல்லும் போதே என் லைட்டாக நான் வளரிட்டேன். என்னென்னா பவுலிங் தான் ரொம்ப முக்கியம் எஸ்ஆர்ஹெச் பொறுத்த வரைக்கும். அதே போல் மும்பை இந்தியன்ஸ் பவுலிங் தான் ரொம்ப முக்கியம். ஏன் முக்கியம் அப்படின்னா இல்லை ரெண்டு டீம்லேயுமே பவுலிங் கோளாறாக இருக்குது, பட் பேட்டிங்கும் கொஞ்சம் கோளாறாக இருக்குது. ஆனால் மும்பை இந்தியன்ஸ் பரவாயில்லைங்கிற மாதிரி இருக்குது. மேலே ரோஹித் சர்மா கிட்ட நல்லா ஸ்டார்ட் கிடைக்க மாட்டுது. ரயன் ரிக்கல்டனுமே வந்து ஒரு கேகேஆர் கிட்ட ஒரு 62 அடிச்சார் not out, அவ்வளோதான். அதுக்கப்புறம் போன மேட்ச் 41 அடிச்சார் இந்த 200 மேட்ச்சில். ஓகே, அது கூட நல்ல ஸ்டார்ட் தான், பட் கன்சிஸ்டண்ட்டாக இருக்கணும். ஸோ டக்கு 8, 13, 17, 18. ஸோ ரொம்ப பெரிய ஒரு பாதிப்பு ரோஹித் சர்மாவில் ஓப்பனிங்கில். ரோஹித் சர்மாவோட விக்கெட்டே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் வந்துகிட்டு இருக்கிறாங்க மும்பை இந்தியன்ஸ் பொறுத்த வரைக்கும். ஸோ மும்பை இந்தியன்ஸ்லேருந்து ரோஹித் சர்மா இருந்து ஸ்டார்ட். ரோஹித் சர்மா வந்து ஒரு 30, 40, 50 அடித்தாலே மும்பை இந்தியன்ஸ்க்கு அது ஒரு பெரிய ஒரு பலம் மாதிரி. ஏன்னா அவர் அடிச்சாரா குயிக்காக அடிக்க ஆரம்பிச்சிடாருங்கிறதுனால பவர் டெஸ்ட்ராய் பண்ணிடுவாருங்கிறதுனாலே வந்து பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மாவை மும்பை இந்தியன்ஸ் ரொம்ப நேரம் கிரீஸில் நிற்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஆனால் ஆரம்பத்திலே ஷமி, அதுக்கப்புறம் பேட் கமின்ஸ் இவங்கெல்லாம் வருவாங்க அப்படிங்கிறதுனால எகைன் ரோஹித் சர்மா பார்ப்போம் எவ்வளோ நேரம் நிற்கிறாருன்னு சொல்லிட்டு. இதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதுல எஸ்ஆர்ஹெச்சோட இவங்க பேட்டிங்லான பரவாயில்ல அப்படின்னு. சூரியகுமார் யாதவ் வந்து கன்சிஸ்டண்டாக ஒரு 40, 60, 40 அப்படின்னு அடிச்சுட்டு போறாரு. ஒரு 25 ரன், 20, 30 ரன் அவர் பேட்டில் கண்டிப்பாக வரும். திலக் வர்மா கிட்ட எடுத்துக்கிட்டீங்கன்னா அன்னைக்கு ரிட்டையர் ஹெட் பண்ணாங்க, அன்னைக்கு ரிட்டையர் அவுட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பேக் டு பேக் 2 50s அடிச்சிருக்கிறாரு. அண்ட் திலக் வர்மா பற்றி எப்பயும் பிரச்சனையும் கிடையாது. அப்புறம் நமன்தீர் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அவரோட பேட்டிங் பொசிஷன் வந்து 1 டவுனில் வருவார், மிடில் ஆர்டரில் வருவார், கீழே வந்து பார்த்தீங்கன்னா 6ல் வருவார், 7ல் வருவார். ஆனால் ரன்ஸ் வந்துகிட்டு இருக்கு. 46 ஒன்று அடிச்சார், 38 not out அடிச்சார். ஸோ ரமன்தீப் சிங் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு அசட்டாக அந்த பேட்டிங் ஆர்டரில் இருக்கிறாரு, ஸ்வாப்பிங்க்கு யூஸ் ஆகுறாரு. அப்புறம் ஹர்திக் பாண்டியா கிட்ட இருந்தும் அதே தான், போன மேட்ச் அவுட் ஆனாரு. பட் பாண்டியா வந்து லாஸ்ட் ஓவரில் 4 ஓவரில் வந்தாருன்னா அதகலம் பண்ணிடுவாருங்கிறது தெரியுது. எனக்கு இவங்களோட பேட்டிங் மேலே ஒரு பெரிய நம்பிக்கை இருக்குது. ஆனால் நீங்கள் SRH பேட்டிங்கில் பாருங்களேன், ஹெட் ஒரு மாதிரி ஸ்மார்ட்டாக ஆட ஆரம்பிச்சிட்டார். ரொம்ப அட்டாக்கிங் கிரிக்கெட் போகாமல் அவர் ஒரு மாதிரி காமனு கூட சொல்ல முடியாது, பாலை செலக்ட் பண்ணி ஆடாருன்னு சொல்ல முடியாது. ஆனால் கொஞ்சம் பொறுமையாக ஆட ஆரம்பிச்சிட்டார். பொறுமையாக இருக்கிறத தாண்டி ஸ்மார்ட்டாக ஆட ஆரம்பிச்சிட்டார். அபிஷேக் சர்மா அடிச்ச அந்த 100 மட்டும் இல்லை, இதுக்கு முன்னாடியுமே வந்து SRH plan பொறுத்த வரைக்கும் இதுதான் அட்டாக் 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 அப்படிங்கிற அப்ரோச் தான் இருந்தது. ஆனால் இப்போ எப்படி மாற்றிருக்கிறாங்கன்னு நான் நினைக்கிறேன்னா, ஒருத்தர் ஸ்மார்ட் கிரிக்கெட் ஆடட்டும், இன்னொருத்தர் அட்டாக்கிங் கிரிக்கெட் ஆடணும் அப்படின்னு மாற்றிருக்கிறாங்களா தெரியல. ஏன்னா போன மேட்ச்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அபிஷேக் சர்மாவும் டிராவிஸ் ஹெட்டுமே 171 ரன் அடிச்சிட்டாங்க. அப்படிங்கிறதுனால மீதி இருக்கக்கூடிய ஒரு 80-70 ரன்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ கிளாஸின்னு கொஞ்சம் அடிச்சாரு. ஆனால் அதுக்கு முன்னாடி வரைக்கும் SRH plan என்னன்னா அட்டாக் அட்டாக் அட்டாக், அடிக்கிறோம் அடிக்கிறோம் அடிக்கிறோங்கிறதா. ஸோ SRH பிளானை பொறுத்த வரைக்குமே. ஆனால் இந்த பிளான் வந்து ஒர்க் அவுட் ஆகுமானா அது ஆன் அண்ட் ஆஃப் தான். பட் போன சீசன் உங்களுக்கு செம்மையாக அது ஒர்க் அவுட் ஆச்சு, இந்த சீசன் ஒர்க் அவுட் ஆகுன்னு பார்க்கலாம். இப்போ பவுலிங் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஷமி போன மேட்ச்சில் 75 ரன் கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் பேட் கமின்ஸ் எப்படி 40 ரன்னு இல்லை குறைஞ்சபட்சம் 27 ரன்னு 28 ரன் ஒரு தொட்டுறாரு பேட் கமின்ஸ். அது அவங்க பெரிய பிரச்சனை. அப்புறம் ஹர்ஷல் பட்டேல் போன மேட்ச் 4 விக்கெட் எடுத்தாரு. இப்போ ஒரு ஹர்ஷல் பட்டேலோட பவுலிங் நல்லா இருக்குது, ஆனாலும் அவர்கிட்ட ரன்னு லீக் ஆகுது. போன மேட்ச்ல 42 ரன் கொடுத்துருப்பாரு, ஆனால் கடைசியாக விக்கெட் எடுத்திருப்பாரு. ஒரு பக்கம் ஷமி நம்ம என்ன சொல்லிட்டோம் 75 ரன்னு. ஜீஷன் அன்சாரி விக்கெட்டு எடுக்கிறாரோ இல்லையோ பட் நல்லா போறாரு, ஆனால் ரன் அவர்கிட்ட லீக் ஆகுது. எதிர் மலிங்கா போன மேட்ச் நல்லா போட்டது மாதிரி தெரியுது. பட் இங்கே வந்து ஆவரேஜாக வந்து ஒரு ஒரு பவுலர் 30 ரன் 35 ரன் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது பெரிய பிரச்சனை. பட் அந்த பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தீபக் சஹர் அவர் ஒரு மாதிரி சுமாராக போடுறாரு. போன மேட்ச்சில் ட்ரெண்ட் போல்ட் நல்லா போட்டார், டெத் ஓவரில் போட்டார், நியூ பால்ல சிறப்பாக போடல. பட் ஜஸ்பிரித் பும்ரா அவர் போன மேட்ச்சில் கடைசியாக கருண் நாயர்லாம் கொஞ்சம் அடித்தாலும் பட் பும்ரா பவுலிங்கில் ஒரு கம்பேக் கொடுத்தாரு. ஸோ பும்ரா தான் சீட் கோட் 4 ஓவர். பக்கத்தில் கரண் சர்மா போன மேட்ச்சில் player of the match award வாங்கியிருந்தாரு. பவுலிங் எடுத்துக்கிட்டீங்கன்னா SRH விட மும்பை இந்தியன்ஸோட பவுலிங் கொஞ்சம் ஒரு மாதிரி சொல்கிறது நல்லா இருக்குதோ அப்படின்னு எனக்கு தோணுது. பட் இங்கே வந்து பாருங்களேன், நீங்கள் டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா, இஷான் கிஷன் இவங்களுக்கு அகேன்ஸ்டாக ஜஸ்பிரித் பும்ரா, அப்புறம் ட்ரெண்ட் போல்ட், தீபக் சஹர் இவங்க தான் இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுவாங்க. லெஃப்ட் ஹேண்டர்ஸாக வராங்க. ட்ரெண்ட் போல்ட் லெஃப்ட் ஹேண்டர்ஸுங்களுக்கும் நல்லா போடக்கூடியவர். பட் ஆனால் இனிஷியலாக நியூ பாலில் மேலே பிச்சை போட கொஞ்சம் நல்லா ப்ரெடிக்ட் பண்ணிவிட்டு நல்லா ரீட் பண்ணிவிட்டு மேலே போடணுமா இல்லை ஷார்ட்டாக போடணுமா லெங்க்த்தில் போடணுமா அப்படிங்கிறத மட்டும் அவர் ரீட் பண்ணி ஒரு டிராவிஸ் ஹெட், அபிஷேக் சர்மா இந்த ரெண்டு பேர்த்துல இஷான் கிஷன் அதிகமாக காசு கொடுத்து ரிட்டைன் பண்ணியிருந்தாங்க மும்பை இந்தியன்ஸ். அதுக்கப்புறம் ரிலீஸ் பண்ணாங்க. இப்போ SRH வந்திருக்காரு. இஷான் கிஷன் வர்சஸ் மும்பை இந்தியன்ஸ் அந்த பேட்டிலும் நல்லாவும் இருக்கும். இந்த டாப் 3க்கு இந்த பார்த்தீங்கன்னா Deepak Chahar, Trent Boult and Jasprit Bumrah இந்த அட்டாக் ஒரு பக்கம்னா, மிடில் ஓவர்ஸில் இப்போ கிளாசின் நல்லா ஸ்பின் ஆடுவார். அப்புறம் நிதிஷ்குமார் ரெட்டி ஸ்பின்னர் நல்லா ஆடுவார், அனிகேத் வர்மா ஸ்பின்னர் நல்லா ஆடுவார். அபிஷேக் சர்மாவும் இஷான் கிஷனும் வந்து ஒரு என்ன சொல்றது ஒரு 8வது 9வது 10 ஓவருக்கு மேலேயும் அவங்க ஆடுறாங்க அப்படின்னா அப்போ கரண் சர்மா உள்ள வரும்போது இப்போ 4 பேருக்கும் இவருக்கு பெரிய பேட்டில். இப்போ சாண்டர் வேற இருக்கிற இப்போ சாண்டர் வர்சஸ் இந்த கிளாசின், இஷான் கிஷன், நிதிஷ்குமார் ரெட்டி, அனிகேத் வர்மா அதுவும் நல்லா இருக்கும், சந்தேகமே கிடையாது. Will Jackson இணைச்சு விட்டாங்கன்னா பார்ப்போம், ஒரு மாதிரி வெரைட்டி இங்கே கிடைக்கும். பட் அதை தாண்டி மிடில் ஓவர்ஸில் ஹர்திக் பாண்டியா வருவார். ஹர்திக் பாண்டியா மிடில் ஓவர்ஸில் ஸ்ட்ரைக் பண்ணிகிட்டே இருக்காரு அப்படிங்கிறதுனால வந்து இதில் ஒரு கிளாஸினை வந்து ஹர்திக் பாண்டியா எடுத்து மேலே ஹெட்டு அபிஷேக் சர்மா இவங்க இடத்துல யாராவது ஜஸ்பிரித் பும்ரா எடுத்து அதுக்கப்புறம் ட்ரெண்ட் போல்ட் எடுத்துட்டாருன்னா எனக்கு என்னன்னா பாம்பேல மேட்ச் நடக்குது, ஷமிக்கு அது கொஞ்சம் சூட்டபிளான விக்கெட்டு, ஹர்ஷல் பட்டேலுக்கு கொஞ்சம் ஓரளவு சூட்டபிளான விக்கெட்டு. ஏன்னா ஒரு பக்கம் டைமென்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் லெக் பக்கம் ரொம்ப பெருசுங்க தான். ஹர்ஷல் பட்டேல் ஸ்லோயர் ரன் பால்ஸ் போடுவார், கொஞ்சம் கிரிப்பும் கிடைக்கும், நின்று வருங்கிறதுனால அவருக்கும் இது சூட்டபிளான விக்கெட் தான். பேட் கமின்ஸ் சூட்டபிளான ஒரு விக்கெட் தான். ப்ளஸ் கிளாஸினுக்கு 100 அடிச்சிருக்கிறாருங்கிறதையும் நான் மென்ஷன் பண்ணிக்கிறேன். எப்போ 100 அடிச்சாரு? இப்போ வேர்ல்டு கப் 2023 100 அடிச்சாரு. இந்த பிச் அவருக்கு சூட்டபிளான ஒரு பிச் தான். இப்போ மும்பை இந்தியன்ஸ் அவங்களுக்கு ஹோம் அட்வான்டேஜ்னு பேசும்போது ஸோ இது இப்போ SRH இருக்கக்கூடிய சில பல பிளேயர்ஸுகளுக்கு இங்கே ஆடி இருக்கிறாங்க, ஃப்ரான்ச்சைஸுக்கும் சரி, ப்ளஸ் அதை தாண்டி அவங்க கண்ட்ரிக்காகவும் சரி, ப்ளஸ் அவங்களுக்கு இந்த மாதிரியான விக்கெட்ஸ் அப்படிங்கிறது சூட்டபிளாக இருக்கும். அப்போ சூட்டபிளாக இருக்கும்போது டிராவிஸ் ஹெட்டுக்கு சூட்டபிளான ஒரு விக்கெட்டு. ஏன்னா கண்ணை மூட்டு சுற்றுறாருன்னா அது பாட்டுக்கு போகும். அபிஷேக் சர்மாவும் சூட்டபிளான ஒரு விக்கெட்டு. இஷான் கிஷனுக்கு இங்கே ஆல்ரெடி மும்பை இந்தியன்ஸ் ஆடி இருக்கிறாரு, அவருக்கும் சூட்டபிள். கிளாசனுக்கு சூட்டபிள். நிதிஷ்குமார் ரெட்டியும் பேச விரும்புவார், அவருக்கும் சூட்டபிளான விக்கெட்டு. அனிகேத் வர்மா கொஞ்சம் டவுட்டு, பட் ஆனால் அவர் அடிக்கலாம் பிரச்சனை கிடையாது. பேட் கமின்ஸ், அப்புறம் ஹர்ஷல் பட்டேல், ஷமி, ஏசன் மலிங்கா, அப்புறம் ஸ்ரீஷன் அன்சாரி. ஸோ பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு எல்லாரும் சூட்டபிளான ஒரு விக்கெட் தான். அதை விட ஜஸ்பிரித் பும்ரா, போல்ட்டு, தீபக் சஹர், சாண்டர் இவங்களுக்கும் ஒரு மாதிரி செட் ஆகிற ஒரு பிச்சு தான். அப்படிங்கிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா கிளாஷ் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ சூரியகுமார் யாதவ், திலக் வர்மா, ஹர்திக் பாண்டியா இவங்கெல்லாம் மிடில் ஓவர்ஸில் வருவாங்க. ப்ளஸ் அந்த ஒரு 14 ஓவருக்கு மேலெல்லாம் ஹர்திக் பாண்டியா இருக்கும்போது பேட் கமின்ஸ், ஹர்ஷல் பட்டேல் இந்த பேட்டில் நல்லா இருக்கும். திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ் போது இருக்கும்போதும் ஜீசன் அன்சாரி இல்லை பேட் கமின்ஸ் மிடில் ஓவரை பால் எடுத்துட்டு வந்தாலுமே அந்த பேட்டிலும் நல்லா இருக்கும். ரைன் ரிக்கல்டன் நான் ஒரு பெரிய இன்னிங்ஸ் எதிர்பார்க்கிறேன். ரோஹித் சர்மா கிட்ட அட்லீஸ்ட் ஒரு 50ஆவது நான் எதிர்பார்க்கிறேன். இதில் ரோஹித் சர்மா 50 அடிச்சிட்டாலே மற்றவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக ஒரு பூஸ்ட் கிடைக்கும், அவங்க ரிலாக்ஸ்டாக ஃப்ரீயாக போவாங்க. ரோஹித் சர்மாவோட ஸ்டார்ட் அது ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் செகண்ட் இன்னிங்ஸில் ரொம்ப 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 முக்கியம். ப்ளஸ் எவ்வளோ ரன் அடிப்பாங்க ரெண்டு டீம்லையும். சரி, ரோஹித் சர்மா 30னே வச்சுக்கோங்களேன், இல்லை 20 ஓகே வச்சுக்கலாம். ரைன் ரிக்கல்டன் கிட்ட நான் ஒரு 40 ரன் எதிர்பார்க்கிறேன். சூரியகுமார் யாதவ் கிட்ட ஒரு 60 ரன்னு வச்சுக்கோங்க. திலக் வர்மா கிட்ட ஒரு 70 ரன் வச்சுக்கோங்க. ஹர்திக் பாண்டியா கிட்ட ஒரு 25 ரன்னு வச்சுக்கோங்க. நமன்தீர் கிட்ட ஒரு 20 ரன்னு அப்படிங்கிறத நீங்கள் வச்சுக்கோங்க. சரி, ரோஹித் சர்மா கிட்ட ஒரு 20 ரன்னு கூட வச்சுக்கோங்க. ஸோ அப்படி இப்படின்னு பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இவங்களால ஒரு 170 160ங்கிறத ஸ்கோர் பண்ண முடியும், அதை டிஃபெண்ட் பண்ண முடியும். ஸோ இவங்களால டிஃபெண்ட் பண்ணக்கூடிய ஸ்கோர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 190லாம் இவங்களால டிஃபெண்ட் பண்ண முடியும். பட் பிளான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஹர்திக் பாண்டியா ப்ரோ ஆக்டிவாக இருக்கணும். ஏன்னா போன வருஷம் பார்க்க முடிஞ்சது, இந்த வருஷமும் பார்க்க முடிஞ்சது. இப்போ LSGயும் சரிதான், RCBயும் சரிதான். இவர் அடிக்கும் போது இவர் பாட்டுக்கு ஒரு மாதிரி ப்ரோ ஆக்டிவாக இல்லாமல், ப்ளஸ் பவுலர்ஸ்க்குலாம் கொஞ்சம் ப்ரோ ஆக்டிவாக இல்லாமல் க்ரியேட்டிவாலாம் பவுலிங் அன்றைக்கி போடவும் இல்லை. ஸோ அது பெரிய பிரச்சனை. பார்ப்போம். ஆனால் ஒன்று சொல்கிறேன், SRH வந்து ஆர்ஆர்கிட்ட ஒரு பிரம்மாண்ட ஸ்கோர் அடிக்கலாம். 282 அடிச்சாங்களா? அப்புறம் பஞ்சாப் கிங்ஸ் வந்து 245 அடிச்சாங்க. இது SRH chase பண்ணாங்களா? ஆனால் யோசிச்சு பார்த்தீங்கன்னா KKR இவங்க கிட்ட 200 ரன் அடிச்சிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் LSG 193 இவங்க கிட்ட அடிச்சிருக்கிறாங்க. டிசியும் வந்து பார்த்தீங்கன்னா 167 ஈஸியாக சேஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் வீக்குன்னா பவுலிங் தான் வீக்காக இருக்குது SRH பொறுத்த வரைக்கும். பட் அதை யூட்டிலைஸ் பண்ணி மும்பை இந்தியன்ஸ் ஒரு பெரிய ஸ்கோர் போடுவாங்களா பார்ப்போம். பட் வின்னிங் பர்சன்டேஜ் பொறுத்த வரைக்கும் மும்பை இந்தியன்ஸ் 52% சான்ஸ் இருக்குது. அண்ட் SRH 48% ஜெயிக்கிறதான சான்ஸ் இருக்குதா நான் பார்க்குறேன். அண்ட் நீங்கள் யார் ஜெயிப்பாங்க அப்படின்னு கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இது வரைக்கும் சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொத்தம் 6 மேட்ச் ஆடி 4 தோற்று 2 வின் பண்ணியிருக்கிறாங்க. மும்பை இந்தியன்ஸ் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா 4 மேட்ச் தோற்று 2 மேட்ச் வின் பண்ணியிருக்கிறாங்க. எஸ், இதுதான் ரெண்டு டீமோட நிலைமையும் கூட. சரி, இப்போ ஓகே, நம்ம ஃபேண்டசி லெவன் ப்ரெடிக்ஷனில் போகலாம். நான் பவுலிங்கில் பும்ரா, ட்ரெண்ட் போல்ட், கரண் சர்மா, ஹர்ஷல் பட்டேலை பிக் பண்ணுறேன். அப்புறம் ஆல்ரவுண்டரில் ஹர்திக் பாண்டியா, அபிஷேக் சர்மா பிக் பண்ணுறேன். பேட்டிங்கில் Suryakumar Yadav, Tilak Varma, Nitish Kumar Reddy, Travis head big பண்ணுறேன். விக்கெட் கீப்பிங்கில் கிளாசின் மட்டும் தான் பிக் பண்ணுறேன். பட் மேட்ச் வந்து பாம்பேயில் நடக்குதுங்கிறதுனால கொஞ்சம் ஒரு மாதிரி பாம்பு விடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இல்லை கொஞ்சம் பேட்டிங் விக்கெட்டாகவும் இருக்கும். அப்படிங்கிறதுனால வந்து நான் இதை பும்ரா, போல்ட் யாராவது ஒருத்தவங்களை நான் வெளியில் வச்சுட்டு, ஏன்னா ஆல்ரெடி என்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஹர்திக் இருக்கார், அப்புறம் நான் பும்ரா, போல்ட் யாராவது ஒருத்தவங்களை எடுத்துகிட்டு கரண் சர்மாவோட கூட நான் போகணுன்னாலும் போகிறேன். ஸோ யாராவது ஒருத்தவங்களை ரிமூவ் பண்ணி தான் ஆகணும். அப்படி ரிமூவ் பண்ணுறது மூலமாக நான் எக்ஸ்ட்ராவாக ஒரு பேட்டரி எடுத்து வச்சுக்கலாம். ரைன் ரெகல்டனா கூட மேலே எடுத்து வைக்கணும்னாலும் எடுத்து வச்சுக்கலாம். இதுதான் என்னோட டீமு. கேப்டன் வைஸ் கேப்டன் பொறுத்த வரைக்கும் ஹர்திக் பாண்டியா, அப்புறம் சூரியகுமார் யாதவ். ஹர்திக் பாண்டியா கேப்டனோ, சூரியகுமார் யாதவ் வந்து வைஸ் கேப்டனாகவும் நான் போடுறேன். நிறைய பேர் திலக் வர்மா, சூரியகுமார் யாதவ், கிளாசின், அப்புறம் ஹர்திக் பாண்டியா அப்படின்னு தான் போடுவாங்க. பட் இதில் நான் ஒரு 2 பேரை சொல்லியிருக்கிறேன், பார்த்து எடுங்க, பார்த்து விளையாடுங்க. கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மேட்சாக இருக்கும். ஏன்னா ரோஹித் சர்மா ஸ்டாண்ட்னு சொல்லிட்டு மும்பை வேங்கடையில் வைக்கிறாங்க. ரோஹித் சர்மா நல்லா பண்ணுவாரா? ப்ளஸ் இந்த பக்கத்தில் இஷான் கிஷன் மும்பை இந்தியன்ஸுக்கு அகேன்ஸ்ட் ஆட வராரு ஒரு பக்கம் அப்படின்னா என்ன பண்ணுறாரு பொறுத்திருந்து பார்க்கலாம். அண்ட் ரெண்டு டீம் என்ன பண்ணுறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். யார் ஜெயிப்பாங்க அப்படிங்கிறத மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இந்த வீடியோக்கு உங்கள் ஸ்டார் என்ன அப்படிங்கிறது கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க, மறந்துடாதீங்க. மும்பை இந்தியன்ஸோட பேட்டிங் SRH கொஞ்சம் நம்புற மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் SRH பவுலிங்கை தாண்டி MIயோட பவுலிங் கொஞ்சம் பெட்டராகவும் இருக்குது. அதனால மும்பை இந்தியன்ஸ்க்கு ஒரு எட்ஜ் இருக்குது, அதனால ஜெயிப்பாங்க நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கீழே வந்து கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் பார்க்கலாம் அடுத்தடுத்த வீடியோ.
ஓவருக்கு 6 பால் தான், ஆனா நோ பால் போட்டா 7 பால்.
போடு, IPL பாப்பியா?